ராஷ்டிராய ஸ்வாஹா. ராஷ்டிராய இதன்ன மம. அனைத்தும் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம். எல்லாம் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. எல்லோருக்கும் நமஸ்காரம். ப்ரயாகராஜ் கும்பம், மஹாகும்பம், 12 வருஷத்துக்கு ஒரு முறை, 144 வருஷத்துக்கு ஒரு முறை அங்கங்கே நடக்கிற கும்பகோண மகாமகம், கோதாவரி கும்பம், நர்மதா கும்பம், இப்படி பல்வேறு, அதற்கு மேலே வேறு வேறு தீர்த்த யாத்திரைகள், தைப்பூசம் பாத யாத்திரை, வைஷ்ணவி தேவி, பண்டர்பூர் வார்க்கரி, சபரிமலை, எண்ணிக்கிட்டே போகலாம். பஞ்சாவ வைத்திய பீகார், நேபாளில் காவடி யாத்திரை ஒவ்வொரு பிரதேசத்துலேயும் ஒவ்வொரு ஊர்லேயும், திருவண்ணாமலை கிரி பிரதட்சணம், எண்ணிக்கிட்டே போகலாம். தீர்த்த யாத்திரை இந்த எல்லா விஷயத்துலேயும் மையமாக ஒன்று உண்டு. மையமாக ஐயப்பனோ முருகனோ வைஷ்ணவி தேவியோ கங்கையோ, அதுதான் மையம். ஆனால் பொதுவான ஒரு விஷயம் இருக்குது எல்லாத்துலேயும், ஒவ்வொன்றுலேயும் ஒரு ஒரு மையம் இருந்தாலும் பொதுவான ஒரு விஷயம் இருக்குது. கூட்டம், பெரும் கூட்டம். நம்ம திருவண்ணாமலையில் 5-8 லட்சம் அப்படின்னு சொன்னால், ஐயப்பனில் 5 கோடி, 6 கோடி, 8 கோடி, மகாகும்பத்தில் இப்போ வரைக்கும் 50 கோடி கூட்டம், பெரிய கூட்டம். அப்போ இந்த தீர்த்த யாத்திரை ஆனால் நடக்கிறது அங்கே இமாலயா கைலாச யாத்திரையிலிருந்து எடுத்து இங்கே ராமேஸ்வரம் வரைக்கும் ஆயிரக்கணக்கான தீர்த்த யாத்திரைகள். இதெல்லாம் ஏன் நடக்கிறது? நம்ம ஏன் இதில் கலந்து கொள்ளணும்? ஒரு சின்ன ஒரு புரிந்து கொள்ள முயற்சி பண்ணுவோம்.
ஏன்? கடவுளை பார்க்க, கடவுளை அனுபவிக்க, யாரை காண? ஐயனை காண, ஐயப்பனை பார்க்க. அப்படிலாம் கோஷம் இருக்கு. ஜெயமாதாதி, ஹர ஹர கங்கே கோஷம் இருக்கு. கடவுளை பார்ப்பது, கடவுளை காணுவது, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். ஆனால் இன்னும் கொஞ்சம் அடிப்படை லெவலில் இதுக்கெல்லாம் நோக்கம் எனக்கு தோன்றபடி 4 வார்த்தைகள் இருக்கு. வியஷ்டி, சமஷ்டி, சிருஷ்டி, பரமேஷ்டி. வியஷ்டி தனிநபர், சமஷ்டி மனுஷ சமுதாயம், குடும்பம் அதுக்கு தாண்டி இருக்கிற சமுதாயம், ஊர், பொதுமக்கள், சமஷ்டி மனுஷ சமுதாயம், மனுஷ கூட்டம். சிருஷ்டி இயற்கை, பிரகிருதி இயற்கை. பரமேஷ்டி பரமன், பரமாத்மா. இப்போ வியஷ்டி, நாம் எல்லோரும் தனிநபர்கள். தனிநபர்கள் வாழ்க்கையை வாழறான், பிறக்கிறான், உலகத்தை புரிந்து கொள்ள முயற்சி பண்ணுறான், தன்னை புரிந்து கொள்ள முயற்சி பண்ணுறான், தன்கிட்ட இருக்கிற திறமைகளை வளர்த்து கொள்ள முயற்சி பண்ணுறான், வாழறான். ஆனால் அதை தாண்டி இருக்கிற தேடல்களில் இந்த மாதிரி சில இடங்களில் போய் தேர் திருவிழாவில், ஜெகநாத் தேரில், தீர்த்த யாத்திரையில், மகா கும்பத்தில், மகாமகத்தில், ஐயப்ப மலைக்கு அப்படி போகிறான். இந்த வியஷ்டி தனிநபர் சமஷ்டியை அனுபவிக்கணும். ரொம்ப கஷ்டமான விஷயம். குடும்பத்தில் இருக்கோம், மனுஷ கூட்டத்தோடு தான் இருக்கோம். ஆனால் நாம் சமஷ்டியை அனுபவிக்கிறோமா குடும்பத்தில்? சில குடும்பங்களில் இருக்குது, முயற்சி இருக்குது. சேர்ந்து பஜனை பாடுதல், சேர்ந்து பிரார்த்தனை செய்தல், சேர்ந்து சாப்பிடுதல், சேர்ந்து அரட்டை அடித்தல். நான் கொஞ்சம் மறையிறது அந்த குடும்பங்களில் பழக்கம் இருக்குது. ஆனால் பொதுவாக ஊருன்னு ஒன்று இருந்தாலும் ஊர் அந்த அனுபவத்தை நமக்கு கிடைக்கிறதா அப்படின்னு சொன்னால், நாம் நம்முடைய தேவைக்கு கடைக்கு போகிறோம், நம்முடைய தேவைக்கு ரோட்டில் போகிறோம், நம்முடைய தேவைக்கு தெருவில் இறங்குறோம். நான் தான் இருக்குது மையத்தில். சமஷ்டியை நாம் அனுபவிப்பதில்லை, ரொம்ப ரேர்.
அந்த சமஷ்டியை, மனுஷ கூட்டத்தை அனுபவிக்கணும்னு சொன்னால் நான் கரைந்து விடணும், நான் மறைந்து விடணும், நான் கரைந்து விடணும். அந்த அனுபவம் கிடைக்கணும். அந்த அனுபவம் கிடைக்கணும்னா இந்த மாதிரி ஊரில் நடக்கிற தேர் திருவிழாவில், ஊரில் நடக்கிற பண்டிகை உற்சவங்களில், கோவில் திருவிழாக்களில், நம்ம ஊரை தாண்டி திருச்செந்தூர் கந்தசஷ்டிக்கோ, அந்த சூரசம்ஹாரத்துக்கோ, தைப்பூச பாத யாத்திரையிலையோ, வைஷ்ணவி தேவிக்கோ, திருப்பதிக்கோ எல்லாம் கடந்து இந்த மாதிரி மிகப்பெரிய மகா கும்பத்திலேயோ நாம் கலந்து கொள்ளணும், போகணும். அந்த சமஷ்டியை நாம் அனுபவிக்கணும். நான் மெதுவாக பெருங்காயம் கரையிற மாதிரி கரைந்து போகணும். நான் ஓங்கி நிற்கிறது. அது இந்த கூட்டத்தில் மிதிப்படும் போது, நசுக்கப்படும் போது, தள்ளப்படும் போது, முட்டப்படும் போது, நடக்கும்போது, அந்த ஜெயகோஷம் ஊரில் கோஷம் ஏற்க அந்த கோஷத்தில் நம்முடைய குரல் அடங்கும்போது நமக்கு இந்த நான் கரைந்து போகி நான் மறந்து அந்த சமஷ்டியை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. அதற்காக தீர்த்த யாத்திரையில் போகணும். ரெண்டாவது, மூணாவது விஷயம் சிருஷ்டி, இயற்கை. அப்போ அந்த இயற்கையை அனுபவிக்கணும், இயற்கையை அனுபவிக்கணும். பாருங்க, நம்முடைய தீர்த்த யாத்திரைகள் எல்லாம் நதியில், சமுத்திரத்தில், மலையில், காட்டில், அந்த பகுதிகளில் அந்த இயற்கையை நாம் நம்ம வீட்டில் இன்றைக்கு இருக்கிற மேற்கத்திய தாக்கத்தில், நம்ம நகர நாகரிகத்தில் நம்ம இயற்கையை விட்டு ரொம்ப விலகிட்டோம். மனுஷ கூட்டத்துலேருந்தும் விலகிட்டோம். யாரும் வேண்டாம். இங்கேருந்து மொபைலில் தட்டினா சாமான் வீட்டுக்கு வருது, மருந்து வீட்டுக்கு வருது, சாப்பாடு வீட்டுக்கு வருது, துணி வீட்டுக்கு வருது. போக வேண்டாம், மனுஷனோட பேச வேண்டாம். பேங்க்குக்கு போய் மெஷின் பக்கத்தில் நின்னா பணம் வருது. அந்த கிளர்க்கு வேலை செய்கிற ஆளுங்களோட எந்த உறவும் இல்லை. அப்போது மனுஷ கூட்டத்துலேருந்து நாம் மெதுவாக மறைந்துட்டு வரோம். எல்லாமே மெஷின். அடுத்தது இப்போது இயற்கையிலேருந்தும் இந்த நகரிக வாழ்க்கையில் மறந்துட்டு வரோம். 30வது மாடியில் வாழறவன் மண்ணை கூட தொடுவதில்லை. முதல் மாடி கீழே கிரவுண்டில் வாழறவன் சுற்றி வீட்டை சுற்றி சிமெண்ட் போட்டுக்கிறான், மண் வேண்டாம்.
சுற்றி ஜன்னலெல்லாம் சாத்தி வைத்து காற்று வரக்கூடாது, வெளிக்காற்று கொசு வந்துடும் அப்படின்னு எல்லாம் ஜன்னலெல்லாம் சாத்தி காற்றை தடுக்கிறான். வானத்தோட சம்பந்தமே இல்லை. ஒவ்வொரு கூண்டுக்குள்ளே நாம் இருக்கிறோம், திறந்த வெளியே இல்லை. அதுவும் பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டு அதிலெல்லாம் போனால் திறந்த வெளி மொட்டை மாடியில் இருக்குது. ஆனால் யாரும் மொட்டை மாடிக்கு போவதில்லை. ஆகாசம் வெட்டப்பட்டோம். அக்னியும் இல்லை, அக்னி தேவையில்லை, தண்ணீரும் இல்லை. எங்கிருந்து வருது, எப்படி தயாராகிறது? தண்ணீர் வீட்டுக்கு வருது ஆரோ குழாயில். பட் தண்ணீர் குளம், தண்ணீர் ஏரி, தண்ணீர் நதி, தண்ணீர் கடல், அதோட நமக்கு உறவு நாம் போனால் தான் ஏற்படுத்தி கொள்ள முடியும். அப்போது இயற்கையிலிருந்து வெட்டப்பட்டு துண்டப்பட்டு தனி தீவுகளாக நாம் வாழ்ந்துட்டுருக்கோம். அப்போ இந்த தீர்த்த யாத்திரை போவதில் நம்ம மனுஷ கூட்டத்தை அனுபவிக்கிறோம், சமஷ்டியை அனுபவிக்கிறோம், இயற்கையை அனுபவிக்கிறோம். நதி, சமுத்திரம் பாருங்கள், எல்லா தீர்த்த யாத்திரையும் காட்டில், மலையில், நதியில், சமுத்திரக்கரையில் அப்படித்தான் இருக்குது. அற்புதமான விஷயம். கன்னியாகுமரிக்கு போகணும், விவேகானந்தர் பாறைக்கு போகணுன்னா சமுத்திரத்தை தாண்டி போகணும், சமுத்திரத்தை தொடணும் கையால். வேலூர் மட்டும் கல்கத்தா போகணுன்னா ராமகிருஷ்ண ஆசிரமத்தில் இருந்துட்டு தனியாக வழிபாடு செய்யலாம், யாரும் தேவையில்லை. கிரிக்கெட் மேட்ச் மாதிரி தனியாக கேட்ச் பிடிக்கணும், தனியாக பேட் விளையாடணும், யாரும் தேவையில்லை. ராமகிருஷ்ண மடத்துலேயோ கோவில்லையோ உட்காந்து தனியாக தியானம் பண்ணலாம். ஆனால் அந்த பக்கம் ராமகிருஷ்ணன் வழிபட்ட காளி கோயிலுக்கு போகணுன்னா கங்கையை தாண்டணும், கங்கையை தொடணும், கங்கையுடைய சத்தத்தை கேட்கணும். இயற்கையோடு நமக்கு ஒன்றுவதற்கு, இயற்கையோட பழகுவதற்கு, இயற்கையை அனுபவிப்பதற்கு இந்த தீர்த்த யாத்திரை ஒரு வாய்ப்பு கொடுக்கிறது. அதனால தீர்த்த யாத்திரை போகணும், நிச்சயமாக போகணும். பல இடைஞ்சல்கள், அந்த நானுக்கு பல இடைஞ்சல்கள், கஷ்டம், நமக்கு பழக்கமான சூழ்நிலை இல்லை, லீவ், ப்ரைவேசி, நம்முடைய தனி ரூமு, அந்த தனி ரூமில் நமக்கு நாம் விரும்புகிற செயல்கள் செய்வதற்கு வாய்ப்பு, அந்த சூழ்நிலை, நமக்கு தேவையான கருவிகள் அதெல்லாம் இல்லை. அங்கே போய் கூட்டத்துக்குள்ளே இருக்கணும். தூக்கம், நமக்கு நம்ம வீட்டில் ரூமில் தூங்குவது ஒரு சொகுசு சுகம் இருக்குது. அங்கே தேவைப்பட்டால் தெருவில் தூங்கணும், பெஞ்சில் தூங்கணும், சேரில் உட்காந்து தூங்கணும், உட்கார கூட இடம் கிடைக்காது.
தூக்கம் போகும். சாப்பாடு நமக்கு பழக்கமான சாப்பாடு, ரசம் சாதம், மோர் சாதம், நமக்கு பழக்கமான வகையில் அதெல்லாம் கிடைக்காது. அங்கே உள்ளூரில் என்ன இருக்கோ அதுதான் கிடைக்கும். கேரளாவில் சபரிமலைக்கு போனால் குண்டு அரிசி தான் கிடைக்கும், பழுப்பு அரிசி. நிறைய கஷ்டங்கள். கூட்டத்தில் நெறிப்படணும், ராத்திரி குளிர், குளிக்க இடமில்லை, குழாயில் குளிக்கணும், துணி மாற்றிக்க வசதி இல்லை, ஏசி இல்லை, நிறைய கஷ்டம். இந்த நானை தாண்டணும்னா இந்த கஷ்டத்தை மெதுவாக முதல்ல அதை மறக்கணுங்கிறது. அடுத்தது பொறுமை, நல்ல அபாரமான பொறுமை இருக்கணும். நேற்று பாருங்கள், பிரயாகராஜில் டிராஃபிக் ஜாம், மணிக்கணக்கில் வண்டி நிற்குது, 50, 80, 100 கிலோமீட்டர் வரிசையாக நிற்கிறது. அந்த பொறுமை இல்லாதவன் என்ன செய்கிறான்? இந்த குழப்பத்தை, டிராஃபிக் ஜாம் இன்னும் அதிகப்படுத்துகிறான். நடுவில் புகுந்து போகிறான், ராங் சைடில் அந்த சைட்லேருந்து போகிறான். தான் மட்டும் ஜெயிக்கணுங்கிற அந்த நான் ஓங்கி வளர்ந்துருக்கு. அதை அடக்கப்படணும். அது போலீஸுடைய காம்பை வச்சு தான் அடக்க முடியும் இந்த மாதிரி ஆளுங்களை, அராஜக ஆளுங்க. பொறுமையோடு தான் போகணும் கூட்டத்தில். பொறுமையை மீறும் போது தான், தன்னை பற்றிய கவலை அதிகமாகும் போது தான் விபத்துகள் நடக்கிறது. நெருக்கடியில், நெரிசலில் செத்து போகிறாங்க நசுங்கி. ஆனால் பொறுமை பெரிய அளவில் அரசாங்க பொறுப்பு இருக்குது, போலீஸுடைய பொறுப்பு இருக்குது. இதை தாண்டி நாம் நமக்குள்ள அந்த பொறுமையை கட்டணும். காத்திருப்போம். அப்புறம் பயம், ஐயோ நோய் தொத்திக்கும், ஐயோ இத்தனை பேர் குளிக்கிறாங்களே நமக்கு நோய் வந்துடும், அங்கே போனால் குளிரில் செத்து போயிடுவோம், சாப்பாடு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படணும், பயம், பல வகை பயம். அதுக்காக நிறைய ஏற்பாடை பண்ணிட்டு அது பாவம் சம்சாரத்தை சன்னியாசத்துக்கு அங்கே போயிட்டு காட்டுக்கு போயிட்டு வீட்டிலேருந்து எல்லாம் பொட்டலத்தை கட்டின்னு போகிற மாதிரி ஒன்று சுமை, அடுத்தது மனசில் வீட்டு கவலைகள், அது இது எல்லாத்தையும் தூக்கிட்டு போகிறோம். சுமையை தூக்கிட்டு அங்கே என்ன கிடைக்கிறதோ அதை சாப்பிடுவோம். சாப்பிடலன்னா என்ன ஆகும்? ஒரு நாள் ரெண்டு நாள் ஒன்றும் ஆகாது. திருப்பதியில் அந்த கூண்டுக்குள்ளே உட்காந்துருக்கும் போது சரி அவங்க விற்கிறாங்க, அங்கே உள்ளே கொண்டு வந்து டீயும் அதையும் கொடுக்குறா. முடிந்தால் முயற்சி பண்ணணும். நான் இந்த சங்க கேம்பில் பொறுப்பாக சில சமயம் தமிழ்நாட்டிலேருந்து அழைச்சின்னு போகும்போது கடிதாசை கொடுக்க மாட்டேன் அந்த ஆளுங்களுக்கு, கூட வந்தவங்களுக்கு, கேம்புக்கு வந்தவங்க. அப்படி ஆளாய் பறப்பாங்க. இங்கே எனக்கு லெட்டர் வந்திருக்கா, எனக்கு லெட்டர், என்ன நீ ஒரு மாதம் கேம்புக்கு வந்திருக்க, கொஞ்சம் அதெல்லாம் மறந்துடு.
எப்படி இப்படி ரெஸ்ட்லெஸ் இருக்குது அப்படின்னு கேட்பேன். பாவம் அவங்களுக்கு என் மேலே கோபம் வரும். ஆனால் அந்த பொறுமை மட்டும்தான் இந்த தீர்த்த யாத்திரையில் ஆயுதம். அது இல்லைன்னா வர வேண்டாம், நம்ம அங்கே போகவே கூடாது. இந்த பொறுமை இல்லாத நிலையை ஜெயிக்கணும்னா தீர்த்த யாத்திரைக்கு போகணும், க்யூவில் நிற்கணும், திருப்பதி அந்த கூண்டுக்குள்ளே உட்காந்துருக்கணும் கையை பிடிச்சிட்டு, ஸ்ரீரங்கத்தில் அந்த தரிசன லைனில் அப்படி அந்த கூண்டுக்குள்ளே இருக்கணும், நிற்கணும், அந்த சுவத்து மேலே கொஞ்சம் டைம் கிடைச்சா உட்காந்துக்கணும். ஷார்ட்கட் பண்ணிடலாம், இல்லை செல்வாக்கை உபயோகப்படுத்தி போயிடலாம். முன்னால் அரசியல்வாதியை அங்கே இருக்கிற யாரோ ஒருத்தரை தெரியும், அவர் நேராக அழைச்சின்னு போயிடுவார், நேராக வைகுண்டத்துக்கே அழைச்சின்னு போயிடுவார் அப்படின்னு குறுக்கு வழிகளுக்கு முயற்சி பண்ணக்கூடாது. எனக்கு சில சமயம் இந்த மாதிரி இந்த வேஷத்தை, வெளி வேஷத்தை பார்த்து இந்த மாதிரி ப்ரிவிலேஜஸ், உரிமைகள் கிடைக்கும். நேராக வாங்க சார், நீங்கள் வாங்க சார், நான் ஏற்றுக்க மாட்டேன், உள்ளே வாங்க அப்படிம்பாங்க. ஏன்னா எல்லோரும் வெளியில் நிற்கிறான், என்ன உள்ளே வாமா, நான் வரமாட்டேன், நான் வெளியில் நிற்கிறேன் எல்லோரோட. அந்த பொறுமை இல்லாத இல்லை பிரச்சனை, பொறுமை இல்லை. தீர்த்த யாத்திரையில் போனால் பொறுமை, அசாத்திய பொறுமை வேணும். இந்த சலுகைகளை, இந்த அரசியல் வியாதிகளை, அங்கே இருக்கிற அறிந்தவங்க தெரிந்தவங்க அதெல்லாம் வச்சு நம்முடைய பணத்தை வச்சு தூக்கிறிந்து எனக்கு சலுகை வேணும், அதெல்லாம் தீர்த்த யாத்திரைக்கு ஒத்து வராத விஷயம். சரி, கண்ணோட்டம் எப்படி இருக்கும்? மனுஷ கூட்டத்தில் இருக்கும், நமக்குள்ள பல கட்டுப்பாடுகள் இருக்கணும். எச்ச துப்புது கண்ட இடத்துல ரோட்டில் போகும்போது அடுத்தவன் நடந்து போகிறான், பலர் தீர்த்த யாத்திரைக்கு செருப்பு இல்லாமல் போகிறாங்க, எல்லா இடத்துலையும் எச்ச துப்புவது, பிளாஸ்டிக்கை தண்ணியை குடிச்சிட்டு சாராய பாட்டில் அப்படி தூக்கிடுற மாதிரி அலட்சியமாக அப்படி தூக்கிடுவது. இந்த ஆடு இருக்குல்ல, செம்மறி ஆடு, முன்னால் தின்னுட்டே இருக்கும், பின்னால் போட்டுக்கிட்டே போகும். அந்த மாதிரி நிறைய பேர் பாட்டிலு பிளாஸ்டிக்கு அப்படி தூக்கிடிச்சிட்டே இருப்பாங்க ரோடு நிறைய. அது வந்து அந்த கரையில் வந்து முட்டும். அப்புறம் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், ஒரே குப்பை, குப்பை, நமக்கு அருகதே கிடையாது. வச்சுப்போம், நம்முடைய பைக்குள்ளே வச்சுப்போம் குப்பையெல்லாம் எடுத்துன்னு வந்து குப்பையை எடுக்கக்கூடிய ஒரு இடங்களில் போடுவோம். எந்த இடத்துலேருந்து அந்த குப்பை எடுக்கப்படுமோ அங்கே போடுவோம். அந்த பொறுமை இல்லை. அதே போல் சத்தம், காட்டுக்கு போகும்போது மலையில் போகும்போது நமக்கு உற்சாகம் வந்து பயங்கர சத்தம் போடுறது, கா கூன்னு கத்துது. சரி, கோஷம் போடுவோம், சாமியே சரணமையப்பா அப்படின்னு, ஹர் ஹர் கங்கே அப்படின்னு சத்தம். அது அந்த இடத்துல போய் ஆவேசத்தில் வெளிப்படணும். அமைதியாக மௌனமாக இருக்க முயற்சி பண்ணும். அந்த மாதிரி இடங்கள்ல மௌனம் இருக்கணும், பேச அவசியம் இல்லை. ஸோ இந்த கட்டுப்பாடுகள். அதே போல் இந்த அசுத்தம் விஷயமா இப்போ குப்பையை போடுவது அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். குப்பையை வந்து அங்கங்கே போட்டு போகாமல் நம்ம குப்பை, ஏன்னா 1 கோடி பேர் வராங்க ஐயப்ப மலையிலனா, அந்த மலையில் 1 கோடி பேரில் 10 லட்சம் பேர் தண்ணி குடிச்சிட்டு பாட்டில் போட்டால் கூட போதும், 10 லட்சம் மட்டும் சேர்ந்துருவாங்க மலையில். மிருகங்கள், பறவைகள் வாழக்கூடிய இடத்த, பூச்சிகள் வாழக்கூடிய இடத்துல நிச்சயமாக கூடாது. பக்கத்தில் இருக்கிறவன் செஞ்சால் நம்ம சொல்லணும். படகுல போகும்போது நேற்று அந்த அவன் எச்சம் துப்பினான், படகு ஓட்டுறவன். நம்ம பையன் உடனே அவன்கிட்ட கேட்டான், ஏன்டா இத்தனை பேர் ஸ்ரத்தையோடு வராங்க கங்கைக்கு, நீ எச்ச துப்புற அப்படின்னு கேட்கணும். நமக்கு கெட்ட பேர் வரும்னு பேசாமல் இருக்கக்கூடாது. கட்டுப்பாடு, க்யூவில் எல்லாரும் வரிசையாக வண்டி நிற்கும்போது ஒருத்தன் வண்டியை தாண்டி போனால் அவனை கேட்கணும், நாம நில்லு க்யூலன்னு சொல்லணும். ஸோ இந்த மாதிரி நம்முடைய பார்வை அங்கே போனால் நடந்துக்கிற விதம், நமக்கு நாமே நம்மை திருத்தி கொள்ள ஒரு வாய்ப்பு தீர்த்த யாத்திரை. தெய்வம் கிடைக்குமா? பாவத்தை கரைச்சிடலாமா? சொல்கிறாங்க, பாவத்தை கரைச்சிடலாம், அங்கே போனால் பாவமெல்லாம் கரைஞ்சிரும். நான் என்ன கேட்டால் கிடையாது. நாம் தவறு செய்திருந்தால், தவறுக்கு பிராயச்சித்தம், மனசார பிராயச்சித்தம் இருந்தால் நம்ம வீட்டு குழா தண்ணியில் குடித்தா கூட பாவம் கரைஞ்சிரும். அதுக்கு கங்கைக்கு போக வேண்டாம். தீர்த்த யாத்திரை போனால் தவறுகள், நம்ம மனசில் இருக்கிற தவறுகள், நாம் செய்த தவறுகள் நமக்கு தெரிந்து உண்மையில் மனசார பிராயச்சித்தம் வந்து அங்கே போய் முக்கியம் எழுந்தால் பாவம் கரையும். ஆனால் நான் மாற மாட்டேன், நான் எந்த வகையிலையும் தீர்த்த யாத்திரை போயிட்டுருப்பேன், எல்லோரும் போகிறாங்க, அது ஒரு வாய்ப்பு அப்படின்னு சொல்லி நாமும் போனால் அங்கே போய் நமக்குள்ளே எந்த மாற்றமும் ஏற்படலைன்னா இந்த தீர்த்த யாத்திரையெல்லாம் வேஸ்ட். இந்த மேற்கத்திய தாக்கம், வெஸ்டர்னைசேஷன் நம்மளெல்லாம் நம்முடைய சமுதாயத்திலேருந்து, நம்முடைய பண்பாட்டிலேருந்து, நம்முடைய முன்னோர்கள்லேருந்தே தள்ளி வச்சிடுது. அதுதான் இந்த மாதிரி வதந்திகள். ஐயோ அங்கே போனால் நோய் வரும், பயம் வரும், தண்ணியில் இறங்க பயம் குழந்தைக்கு, ஐயோ தண்ணியில் இறங்கக்கூடாது, ஜாக்கிரதையை சொல்லி அனுப்பி, யாரோ ஒருத்தர் செத்துட்டாரு கும்பமேளாலேன்னு வந்து அப்படின்னு உடனே கும்பமேளாவே திட்டி எல்லாம் மோசமானது அப்படின்னு சாபம் கொடுத்து, இவன் செத்துருப்பான் இவனுடைய ஏதாவது தவறான விஷயத்தினால. ஏசி போட்டு 22 டிகிரி டெம்பரேச்சரில் காரில் ஏசி போட்டு போயிருப்பான், இவன் உடம்பு பலவீனமாக இருக்கும், அந்த இடத்துல கடுமையான உழைப்பு தாங்கியிருக்காது, செத்து போயிருப்பான். ஆனால் அதுக்கு கும்பமேளா நம்ம முன்னோர்கள், ரிஷிகள், இந்து தர்மம் எல்லாத்தையும் போட்டு திட்டி தீர்த்து இது வந்து நம்முடைய வெஸ்டர்னைசேஷன். நாம் கிறிஸ்துவனாக மாறலை, ஆனால் உள்ளுக்குள்ளே கிறிஸ்துவனாக மாறிட்டோம். தண்ணி வேண்டாம், மண் வேண்டாம், காற்று வேண்டாம், பாட்டில் தண்ணி ரொம்ப பாதுகாப்பானதுன்னு நினைக்கிறோம் நாம். ஏன்னா பிரெயின் வாஷ் ஆகிருக்கு, பாட்டில் தண்ணி ரொம்ப நல்லது. ஸோ நாம் ஒவ்வொரு தீர்த்த யாத்திரையிலையும் ஒரு ஸ்டெப் நாம் நமக்குள்ள மாற்றம் ஏற்படணும். அப்போ தான் பாவம் கரையும் தீர்த்த யாத்திரையில். அப்போது கடவுள் கிடைப்பானா தெரியாது, அதெல்லாம் நமக்கு அனுபவம் இல்லாத விஷயம். கடவுள் கிடைப்பான் கிடைக்க மாட்டான் அதெல்லாம். இப்படி ப்ரயாகராஜ் நமக்கு பெரிய ஒரு கண்ணோட்டத்தை கொடுக்கிறது. நம்முடைய மக்கள் கூட்டத்தை ஓட நாம் எந்த விதத்தில் ரிலேட் பண்ணணும், இயற்கையோடு எந்த விதத்தில் இருக்கணும், நமக்குள்ள நாமே நம்மளுக்குள்ளதை எப்படி பார்க்கணும், என்ன என்ன கண்ணோட்டத்தோடு நம்மளை பார்க்கணும், நமக்குள்ள சில கட்டுப்பாடுகளை பொறுமையை வளர்த்து கொள்ளணும். இப்படி ஒவ்வொரு படியாக நாம் முன்னேற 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 தீர்த்த யாத்திரைகள் நம்மளே ஒரு அற்புதமான ஒரு மனுஷனாக, அந்த மனுஷங்க நிறைய பேர் இருக்கக்கூடிய நல்ல அற்புதமான ஒரு சமூகமாக, அந்த சமூகம் வாழக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தேசமாக, எப்படி எல்லா வகையிலையும் மாற்றம் ஏற்படும். ப்ரயாகராஜ் அவசியம் போயிட்டு வாங்க, இந்த கஷ்டங்களெல்லாம் தாங்கிட்டு வாங்க. தன்னைத்தானே தனக்குள்ளேயே ஆராய்ந்து பார்த்து நமக்குள்ளே என்ன எஃபெக்ட் இருக்குது, கோபம் நிற்கிறதா, வெறுப்பு நிற்கிறதா, அருவருப்பு எண்ணம் இருக்கா, அன்பு இருக்கா, ஆனந்தம் இருக்கா, அதை கொஞ்சம் ஆராய்ந்து பார்ப்போம். அங்கே பாருங்கள், நேற்று படகுல கீழே 4-5 பேர் விளையாடிட்டு இருந்தாங்க. நல்லா பெரியவங்க, தண்ணியை வாரி அடித்து விளையாடிட்டு இருந்தாங்க. அதை பார்க்க சுற்றி இருக்கிற படகுகளில் போயிட்டு இருந்த ஆளுங்க இந்த விளையாடுற ஆளை பார்த்து அவங்க ஆனந்தமாக சிரித்தாங்க. பாருங்கள், ஆனந்தம் எப்படி தொத்தி கொள்வது. அந்த ஆனந்தம் நான் என்னை மறந்தால்தான் என்னுடைய தேவைகள், என்னுடைய விருப்பு வெறுப்புக்கள் இதெல்லாம் கொஞ்சம் குறைந்தால்தான் ஆனந்தத்தை அனுபவிக்க முடியும். மற்றவர் அனுபவிக்கிற ஆனந்தத்தை கூட நாம் பார்க்க முடியும். இல்லைன்னா கவலையில் நம்முடைய சொந்த கவலையில், மொபைலில், ஊரில் நடக்கிற பிஸ்னஸை பற்றி, ஊரில் நடக்கிற குடும்பத்தை பற்றி, அதை பற்றி பேசிக்கிட்டு வந்து முகத்தை சுருக்கி வச்சுட்டு ஆனந்தத்தை அனுபவிக்கவே முடியாது இந்த மாதிரி இடங்களுக்கு போய். பார்ப்போம். எல்லோருக்கும் நமஸ்காரம்.